ஸ்க்ரீனில் வந்திருக்கும் பாருங்க. ஸோ இதுதான் உங்களுடைய ஜாதகமா. ஜாய் ஃபேஷன், விருச்சிக லக்னம், மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், மூன்றாம் பதம் நடக்கிறது ராகு திசையில சந்திர புத்தி. சரிங்களா? ஸோ இப்போ ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம், ரெண்டாம் பாவகாதிபதி ப்ராப்ளமா அப்படின்னா இங்க ரெண்டாம் பாவகாதிபதி நீச்சம், சாரி அஸ்தங்கம் அப்படின்னு எடுத்துக்க வேணாம். செவ்வாயினுடைய உச்ச வீட்டில் உட்கார்ந்து நிற்கும் போது நன்மை தான், தப்பு இல்லை. ரைட். அதே போல ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகிறார், அதுவும் நல்லா தான் நிற்கிது. சனி பார்த்த சுக்கிரன் அது ஒன்று தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சனி எட்டு, சுக்கிரன் ரெண்டு. சனி பார்த்த சுக்கிரன் இது ஒன்றும் பெருசாக கெடுதலை கொடுக்காது, கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி வக்ரம் பெற்று குருவோட வீட்டில இருந்து பார்க்குது. ரைட். இருந்தாலும் இதற்கு முன்னாடி நடந்தது சந்திரனுடைய அமைப்பு. ஓகேவா? திசை என்ன போணுச்சு? ராகு திசையில சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டம். சரிங்களா? அதுல உள்ள அந்தரம், குருவினுடைய அந்தரம் எப்போ வந்துச்சு, செவ்வாயினுடைய அந்தரம் எப்போ வந்துச்சு, இதுக்கு ஒரே ரீசன் ஜென்மச்சனின்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கிற மாட்டேன் ஜோதிடத்தை. ஜோதிடத்தை நான் அப்படி அணுக மாட்டேன். ஒரு ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அதனாலதாங்க குடும்ப பிரச்சனை அப்படி சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அது இன்னும் எரியிற எண்ணெயில நான் குடம் குடமா எண்ணெய் ஊத்துன மாதிரி ஜென்மச்சனி வந்துச்சுன்னா இன்னும் மன அழுத்தம் அதிகமாயிடும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அதே போல ரெண்டாம் பாவகத்து சனி உட்காந்து நிக்குது, இது ஒண்ணுனாலதான் குடும்ப பிரச்சனை அப்படி கிடையாது. குரு உங்களுக்கு பலமா தான் நிற்கிறார். ஸோ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி மூணு இந்த காலகட்டங்கள்ல யாராருக்கெல்லாம் மேசராசி அல்லது மகர ராசியில யாராருக்கெல்லாம் குடும்ப பாவகாதிபதி, யாராருக்கெல்லாம் ஏழாம் பாவகாதிபதி, யாராருக்கெல்லாம் சுக்கிரன் இருந்துருச்சோ, அண்ட் then இப்ப நான் சொன்ன விதிகளுக்குள்ள அவங்களுக்கு தசாபுத்தி போனிச்சோ, நீங்க சொன்ன மாதிரி தான் அவங்களும் புலம்புவாங்க. குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு விதிகளுக்குள்ள சொல்லி ஒரு ஒரு ஆட்களை பிரிச்சிடலாம், ஈஸியா பிரிக்க முடியும். இந்த கேட்டகரியில உங்க ஜாதகம் இருந்தானா ஆமா அப்படிதான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்ல இருந்து அந்த காலகட்டங்களில் மேசராசியில குரு உட்கார்ந்து நிக்குது, தப்பு, அங்க இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து மகர ராசி, மகர ராசியில உங்களுக்கு செவ்வாய் உட்கார்ந்துருக்கார், உத்திராட நட்சத்திரத்துல உட்கார்ந்து நிற்கிறார், அப்ப பிசினஸ் அடி வாங்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போன்ற அமைப்புகளை சுக்கிரனுடைய அந்தரம் வரும்போது கணவன் மனைவி பிரச்சனைகள் கிரியேட் பண்ணி கொடுக்கும். இது போன்ற அமைப்புகள் தான் அந்தரத்துல உள்ள போய் செக் பண்ணா இதுதான் நடக்கணும். ஆனா அதனுடைய மெயின் தீம் இதுதான், இந்த இதுக்குள்ளதான் நீங்க இருந்தாகணும். சரி, இது எப்ப சால்வ் ஆகும் அப்படின்னா, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ராகு திசை, சந்திர புத்தி, சந்திரன் உத்திராட நட்சத்திரம், ஓரளவுக்கு தெளிவு தான் வந்துருச்சுங்க. பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிடும், கவலைப்படாதீங்க.
கணவன் மனைவி உறவு அப்படின் போது செவ்வாயினுடைய புத்தி ஆஃப்டர் நவம்பருக்கு அப்புறம் ஆஃப்டர் நவம்பருக்கு அப்புறம் மறுபடியும் ரீயூனியன் ஆவீங்க, நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. செவ்வாய் உச்சமாக நிற்கிறார். சரிங்களா? உங்களுடைய யாருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஜாய் ஃபேஷன், ஜாய் ஃபேஷன் உங்களுக்கு தான். சரிங்களா? மேரேஜ் லைஃப் ப்ராப்ளம், பிஸ்னஸ் பண்ணி லாஸ், அதெல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ஜாப் ஆர் பிஸ்னஸ், பிஸ்னஸ் வரும் உங்களுக்கு. எது பண்ணலாம், எப்போ பண்ணலாம் சொல்லுங்க. மேரேஜ் லைஃப் ஸ்மூத் ஆகிடும். நான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ரெண்டாம் பாவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். காசு பணம் சம்பாதிக்கிறத பற்றி நான் ரெண்டாவது தான் பேசுவேன் நான். ஸோ அதனால் மேரேஜ் லைஃப் உங்களுக்கு அஸ்தங்கம் ஆயிருக்குன்னு பயப்படாதீங்க. செவ்வாய் புத்தி தொட்ட உடனே பிஸ்னஸும் கிளிக் ஆகும், மேரேஜும் நல்லபடியாக உங்களுக்கு, சாரி கணவன் மனைவி உறவும் கைகூடும், நல்லபடியாக இருக்கும். அந்த கசப்பெல்லாம் குறைஞ்சிரும், கவலைப்படாதீர்கள். ஓகேவா? ஏன் செவ்வாய் உச்சம் இந்த இடத்துல கோச்சார கோச்சார கிரகம், கோச்சார கிரகத்தினுடைய தொடர்பு, சனியினுடைய தொடர்பு இருக்குதேன்னு பயப்பட வேண்டாம். அதை விட செவ்வாய் இங்க பலமா நிக்குது, லக்னாதிபதி பலமா நிக்குது, சந்திரனுடைய தொடர்புல நிக்குது. இது ரெண்டு பாயிண்ட் போதும், சூப்பரா நிக்குது ஜாதகம். சரிங்களா? ஸோ அதனால கன்ஃபார்மா இந்த நவம்பர் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் சால்வ் ஆயிடும். ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் ஆஃப்டர் ஏப்ரல் மே ஜூன்லேருந்து ஓரளவுக்கு தெளிவாயிடும். ஏன் லக்னத்தை குரு பார்ப்பார், சந்திரனையும் குரு பார்ப்பார். ஸோ உங்களுக்கு ராசிக்கும் குருவினுடைய தொடர்பு வருது, லக்னத்துக்கும் குருவினுடைய தொடர்பு வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ரைட், நன்றி.